அகஸ்திய முனிவர் மூ உலகங்களிலும் அவரின் அறிவாற்றலாலும் தவத்தினாலும் அறியப்படுபவர். ஒரு நாள் அகஸ்திய முனிவர் கானகத்தின் வழியே நடந்து செல்லும் பொழுது விசித்திரமான ஒன்றை கண்டார். அது என்னவென்றால், தலைகீழாக தொங்கும் ஆன்மாக்களை கண்டார். அவர் அருகே சென்று, நீங்கள் ஏன் இவ்வாறு தலைகீழாக தொங்குகிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர்களும், நாங்கள் அனைவரும் உன்னுடைய மூதாதையர்கள், நீ இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறாய், அதனால் எங்கள் ஆத்மா நிம்மதியடையாமல் இப்படி நாங்கள் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறோம் என்றனர். நீ திருமணம் செய்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டால் நாங்கள் மோட்சம் அடைவோம், இல்லையேல் நீயும் எங்களைப் போல் அவதிப்பட நேரிடும் என்றனர். இதை கேட்ட அகஸ்தியர் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்து மூ உலகங்களிலும் சிறந்த பெண்ணை தேடினார். எங்கும் கிடைக்காத காரணத்தால் அவரே ஒரு அழகான குழந்தையை உருவாக்கினார். அந்த சமயத்தில் அரசன் விதர்பா குழந்தை வரம் வேண்டி தவம் செய்து கொண்டிருந்தார். அகஸ்தியர், நான் உருவாக்கிய இந்த குழந்தையை விதர்ப்ப மன்னனின் மகளாக பிறக்கச் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார். சில மாதங்களுக்கு பிறகு விதர்ப மன்னனின் மனைவி ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். குழந்தைக்கு லோபமுத்ரா என்று பெயரிட்டனர். லோபமுத்ராவும் வளர்ந்து அழகான பருவ மங்கையானாள். விதர்ப்ப மன்னனும் தன் மகளின் அழகுக்கு இணையான மணாளனை தேட வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டார். அதற்குள் அகஸ்திய முனிவர் லோபமுத்ரா இந்நேரம் திருமணத்திற்கு தயாராகி இருப்பாள் என்றெண்ணி விதர்ப்ப மன்னனை சந்திக்க வருகிறார். விதர்ப்ப மன்னன் அகஸ்தியரை கண்டு வரவேற்றார். அகஸ்தியரும் விதர்ப்ப மன்னனின் மகளை பெண் கேட்கிறார். மன்னனுக்கு கவலை, தன் அழகிய ஒரே மகளை எவ்வாறு ஒரு துறவிக்கு மணமுடித்துக் கொடுப்பது என்று. ஆனால் லோபமுத்திரையோ, தந்தையே கவலை கொள்ளாதீர்கள், எனக்கு அகஸ்திய முனிவரை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் என்று கூறினாள். அகஸ்தியருக்கும் லோபமுத்திரைக்கும் திருமணம் நடந்தேறியது. அகஸ்தியர் லோபமுத்திரையை அரச ஆடம்பர ஆடைகளை தவிர்த்து மரவுரி தரிக்கச் சொன்னார். லோபமுத்திரையும் அவ்வாறே செய்து கணவருடன் தாய் வீட்டிலிருந்து தன் கணவனின் குடில் இருக்கும் கங்கோத்திரிக்கு புறப்பட்டாள். கங்கோத்திரியில் லோபமுத்ரா கணவனுக்கு அனைத்து விதமான பணிவிடைகளையும் செய்து அவரின் தவத்திற்கு உதவினாள். அவளின் சேவையை கண்டு மகிழ்ந்த அகஸ்தியர், லோபமுத்ரா, உன் சேவையை கண்டு மனமகிழ்ந்தேன், உனது விருப்பம் என்ன என்று கேட்டார். சுவாமி, நாம் கிரகஸ்தர்களாகிவிட்டோம். நாம் போதிய செல்வத்துடன் வாழ்வது தவறல்ல. நான் எனது தந்தை வீட்டில் வாழ்ந்தது போல் வாழ ஆசைப்படுகிறேன் என்று கூறினார். அகஸ்தியரும், சரி, அப்படியென்றால் நான் அரசன் ஸ்ருதர்வாவிடம் சென்று பொருளுதவி கேட்கிறேன் என்று புறப்பட்டார். ஸ்ருதர்வ மன்னனும் அகஸ்தியரை இன்முகத்துடன் வரவேற்றான். அகஸ்தியரும், உன்னிடம் இருக்கும் தேவைக்கு அதிகமான செல்வம் இருந்தால் அதை எனக்கு தர முடியுமா என்று கேட்டார். தயால குணம் கொண்ட ஸ்ருதர்வாவும், எனது ராஜ்யத்திலிருந்து பொருளுதவி நான் தருகிறேன், ஆனால் என் தேவைக்கு போக மீதி எதுவும் இல்லை என்று கூறினார். இதையறிந்த அகஸ்திய முனிவர், நான் ஸ்ருதர்வாவிடமிருந்து பொருள் பெற்றால் அவனுடைய ராஜ்ய பிரஜைகள் துன்பப்படுவார்கள் என்று கருதி, ஸ்ருதர்வா, நாம் இருவரும் பிருகதஸ்தாவிடம் சென்று உதவி கேட்போம் என்று அழைத்துச் சென்றார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அரசன் பிருகதஸ்தாவிடமும் போதிய செல்வம் இல்லாத காரணத்தால் அனைவரையும் மன்னர் திரசதஸ்யுவிடம் அழைத்துச் சென்றார்.
திரசதஸ்யுவின் ராஜ்யத்திலும் வருமானமும் செலவும் சரிசமமாக இருந்ததால் அங்கேயும் போதிய செல்வம் கிடைக்கப் பெறவில்லை. அகஸ்திய முனிவரும் அரசர்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட போது ஒருவர் மட்டும் அதில், நாம் அனைவரும் இல்வல என்னும் அசுரனிடம் சென்றால் அவன் நமக்கு உதவி செய்வான் என்றார். ஏனென்றால் அவனிடம் மிகுந்த செல்வம் உள்ளது என்றும் கூறினார். அனைவரும் ஒப்புக்கொண்டனர். இல்வல என்னும் அசுரன் மிகவும் கொடூர குணம் கொண்டவன். அவனுக்கு வாதாபி என்னும் சகோதரன் இருந்தான். அவர்கள் இருவரும் அந்தணர்களை அறவே வெறுத்தனர். இல்வல வாதாபியை நோக்கி, வாதாபி, தயாராக இரு, நம்மை தேடி அகஸ்தியர் என்னும் முனிவன் வருகிறான். வழக்கம் போல் நீ ஒரு ஆடாக உருவெடு, நான் உன்னை சமைத்து வைக்கிறேன். நான் சமைத்த உணவினை அந்த முனிவனுக்கு அளிக்கிறேன். அவன் சாப்பிட்ட பிறகு நான் உன்னை வாதாபி என்று கூப்பிடுகிறேன். வாதாபியும், ஆம் ஆம், நான் உடனே அவன் வயிற்றை கிழித்து வெளியே வந்து விடுகிறேன் என்று கூறி இருவரும் சிரித்து கொண்டனர். அகஸ்தியரும் மற்ற மூன்று அரசர்களும் இல்வல நாட்டிற்கு சென்றபொழுது இல்வல அவர்களை நன்றாக வரவேற்றான். வாருங்கள், உங்கள் அனைவருக்கும் பிரத்யேகமான உணவினை தயார் செய்திருக்கிறேன் என்று உபசரித்தான். மூன்று அரசர்களும் அகஸ்திய முனிவரை எச்சரித்தனர். இல்வல ஏதாவது சூழ்ச்சி செய்திருப்பான் என்றும் சந்தேகித்தனர். அகஸ்தியரோ எந்த சலனமும் இல்லாமல், கவலைப்படாதீர்கள், நான் பாதுகாப்பாக இருப்பேன் என்றும் கூறினார். இல்வல அகஸ்தியருக்கு உணவினை பரிமாறினான். அகஸ்திய முனிவரும் சாப்பிடத் தொடங்கினார். இல்வல மனதிற்குள் மிகவும் சந்தோஷப்பட்டான். இன்று இந்த முனி இறப்பது உறுதி என்று நினைத்து கொண்டான். அகஸ்திய முனிவர் பரிமாறப்பட்ட அனைத்து உணவினையும் சாப்பிட்டு ஏப்பம் விட்டுவிட்டார். இல்வல ஆக்ரோஷமாக கத்த ஆரம்பித்தான். வாதாபி, வாதாபி என்று கூப்பிட்டான். ஆனால் அகஸ்தியரோ சிரித்தபடியே, எவ்வாறு வருவான் உன் வாதாபி, நான் தான் அவனை சாப்பிட்டு ஜீரணித்து விட்டேனே என்று கூறி சிரித்தார். இல்வல தன் தவறை உணர்ந்து அகஸ்தியரிடம் மன்னிப்பு கோரினான். அதோடு அவர்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் என்றும் கேட்டான். உடனே அகஸ்தியரும், உன் ராஜ்யத்தில் மற்றவருக்கு பாதிக்காத வகையில் செல்வம் இருந்தால் எங்களுக்கு பொருளுதவி செய் என்று கூறினார். இல்வல ஒரு நிமிடம் யோசித்த பின் இந்த அரசர்களுக்கு தலா 10,000 பசுக்களையும் நிறைய பொற்காசுகளும், அகஸ்திய முனிவருக்கு 20,000 பசுக்களையும் நிறைய பொற்காசுகளையும், அதோடு கூட எனது தங்கத் தேரையும் குதிரைகளையும் அளிக்க முடிவு செய்தான். ஆனாலும் இல்வல அகஸ்தியரை நோக்கி, நான் மனதில் நினைத்ததை நீர் சரியாக கூறிவிட்டால் நான் நினைத்த அனைத்தும் உமக்கு தருகிறேன் என்று கூறினான். அகஸ்தியரின் தெய்வீக சக்தியால் அவன் அரசர்களுக்கு முறையே 10,000 பசுக்களும் பொற்காசுகளும், அவருக்கு 20,000 பசுக்களும் பொற்காசுகளும் மற்றும் தங்கத்தேர் குதிரைகள் தருவதாக நினைத்ததை மிகச் சரியாக சொன்னார். இல்வல அவரது தெய்வீக சக்தியை உணர்ந்து அவன் நினைத்தவாறே அனைத்தையும் அரசர்களுக்கும் அகஸ்தியருக்கும் அளித்தான். அகஸ்தியரும் மூன்று அரசர்களும் இல்வலவிடம் விடை பெற்றனர். அரசர்கள் அனைவரும் அகஸ்திய முனிவரின் குடிலுக்கு வந்து பின் அவரிடமிருந்து விடை பெற்று சென்றனர்.
அகஸ்தியர் லோபமுத்ராவிடம் சென்று தான் கொண்டு வந்த செல்வத்தை காண்பித்தார். லோபமுத்ரையும் சந்தோஷப்பட்டார். சில வருடங்களுக்கு பிறகு அகஸ்தியருக்கும் லோபமுத்ராவுக்கும் அழகான ஒரு ஆண்மகன் பிறந்தான். அகஸ்திய முனிவர் தனது மூதாதையருக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றி விட்டதில் சந்தோஷமடைந்தார். ஒரு நாள் அகஸ்தியரும் லோபமுத்திரையும் அவர்களின் மகனுடன் குடிலில் வாழ்ந்து கொண்டிருந்த போது விந்திய மலை சூரியனை நோக்கி, பிரகாசமான சூரிய பகவானே, நீர் ஒவ்வொரு நாளும் மேருமலையை சுற்றி வருகிறீர்கள் அவனுக்கு புகழ் சேர்க்க. எனக்கும் நீங்கள் அவ்வாறே புகழ் சேர்க்க நான் விரும்புகிறேன் என்று கூறியது. சூரிய பகவானோ, என்னால் அது முடியாது. என்னுடைய பாதை மேருவை சுற்றித்தான் வரும்படி உள்ளதே தவிர நான் உனக்கு அந்த பெருமையை தர இயலாது என்று கூறினார். இதனால் கோபமடைந்த விந்திய மலை மிக உயரமாக வளர்ந்து கொண்டே சென்று சூரியனின் வழியை மறித்தது. இதை அறிந்த தேவர்கள் அனைவரும் விந்திய மலையின் இந்த அசாதாரண உயரம் பூமியை இருளில் மூழ்கடிக்கச் செய்யுமே என்று கவலையுற்று அனைவரும் விந்திய மலையின் உயரத்தை குறைக்கும்படி அதனிடம் சென்று கூறினர். ஆனால் விந்திய மலையோ மறுத்துவிட்டது. தேவர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அனைவரும் அகஸ்திய முனிவரிடம் உதவி கேட்க முடிவெடுத்தனர். தேவர்கள் அனைவரும் அகஸ்தியரின் குடிலுக்கு சென்றனர். அவர் அவர்களை வரவேற்று விஷயத்தை கேட்டார். அவர்களும் விந்திய மலையின் செயலுக்காக அவரிடம் உதவி கேட்டனர். அகஸ்தியரும், கவலைப்படாதீர்கள், நான் அனைத்தையும் சரி செய்கிறேன் என்று வாக்களித்தார். தேவர்கள் அங்கிருந்து மனநிறைவுடன் சென்றவுடன் அகஸ்தியர் தனது மனைவி லோபமுத்திரையை நோக்கி, என்னுடன் வா லோபமுத்ரா, இருவரும் சென்று விந்திய மலைக்கு பாடம் புகட்டுவோம் என்று கூறினார். லோபமுத்ராவும் சரி சுவாமி என்று அவருடன் புறப்பட்டார். விந்திய மலையிடம் அகஸ்திய முனிவர் சென்று, விந்திய மலையே, நானும் என் மனைவியும் குழந்தையும் தென் திசையை நோக்கி செல்ல உள்ளோம். நான் உன்னை தாண்டித்தான் செல்ல வேண்டும். ஆதலால் நீ உன் உயரத்தை குறைத்துக்கொள் என்று கூறினார். விந்திய மலையும் சரி, நீர் வரும் வரை என் உயரத்தை நான் குறைத்துக் கொள்கிறேன் என்று வாக்களித்தது. அதன் பிறகு அகஸ்தியர் தன் மனைவி குழந்தையுடன் விந்திய மலையை தாண்டி மலையின் அடுத்த பகுதிக்கு வந்து சேர்ந்தனர். லோபமுத்ரா, இனி நாம் விந்திய மலையை தாண்டி வடதிசையை நோக்கி செல்ல முடியாது. ஏனென்றால் நாம் திரும்பி போகும் வரையில் விந்திய மலையால் உயரமாக வளர முடியாது என்று கூறினார். எனவே அகத்தியரும் அவரது குடும்பமும் விந்திய மலையின் தெற்கு திசையிலேயே வாசம் செய்ய ஆரம்பித்தனர். காலகேயர் என்ற அசுரர்கள் மூ உலகங்களுக்கும் மிகுந்த தொல்லை தர ஆரம்பித்தனர். ஏனென்றால் அவர்கள் விருத்தாசுரன் என்பவனின் தலைமையில் அனைத்து விதமான துர்க்காரியங்களையும் செய்து வந்தனர். இவர்களது அட்டூழியத்தால் தேவர்கள் அனைவரும் மிகுந்த துயரத்திற்குள்ளானார்கள். தேவர்களின் அதிபதியான இந்திரனும் மற்ற தேவர்களும் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மாவும் ததிசி என்ற முனிவரது எலும்புகளை எடுத்து துவஸ்திரியிடம் தந்து, அந்த எலும்பினால் ஆயுதம் ஒன்றை செய்யச் சொல்லுங்கள்.
அந்த ஆயுதத்தை கொண்டே விருத்தாசுரனை அழிக்க முடியும் என்று கூறினார். தேவர்களும் ததிசியின் எலும்புகளை கொண்டு சென்று துவஸ்திரியிடம் தந்து அவரும் அந்த எலும்புகளை கொண்டு சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தை செய்து தந்தார். தேவர்களின் அதிபதியான இந்திரன் வஜ்ராயுதத்தை எடுத்துக்கொண்டு போருக்கு புறப்பட்டான். தேவர்களின் வருகையை முன்கூட்டியே அறிந்த அசுரர்கள் அவர்களை நாலாபுரமும் சிதறடிக்கச் செய்தனர். இந்திர தேவனோ ஒன்றும் புரியாமல் விஷ்ணு பகவானிடம் சென்று உதவி கேட்டார். விஷ்ணு பகவானும், கவலைப்படாதே இந்திரா, என்னுடைய சக்தியில் ஒரு பங்கை நான் உனக்கு தருகிறேன், துணிவோடு வஜ்ராயுதத்துடன் சென்று போராடு என்று கூறினார். இந்திரன் புதிதாக விஷ்ணு பகவானிடம் பெற்ற சக்தியுடன் விருத்தாசுரனை எதிர்த்து போரிட்டு அவனை வீழ்த்தினார். இதையறிந்த மற்ற தேவர்களும் அசுரர்களிடம் போர் புரிந்தனர். அசுரர்களும் பயந்து ஓடி கடலுக்குள் சென்று பதுங்கிக் கொண்டனர். இதை அறியாத தேவர்களும் விருத்தாசுரன் அழிந்தது குறித்து மகிழ்ச்சி அடைந்தனர். இதற்கிடையில் அசுரர்கள் அனைவரும் கடலுக்குள் பதுங்கி பூமியில் உள்ள நல்லவர்களை கொன்றுவிட்டால் உலகம் அழிந்துவிடும் என்று முடிவெடுத்து பழிவாங்க ஆரம்பித்தனர். ஒவ்வொரு இரவும் கடலுக்கு வெளியில் வந்து பூமியில் உள்ள நல்லவர்களை கொல்ல ஆரம்பித்தனர். இதை கண்டு கலங்கிய தேவர்கள் பகவான் விஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். விஷ்ணு பகவானோ அவர்களை கண்டு, காலகேயர்கள் இன்னும் கடலுக்கடியில்தான் பதுங்கி நல்லவர்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். அவர்களை இப்போது கொல்ல முடியாது, ஏனென்றால் கடலில் அவர்கள் தஞ்சம் புகுந்துள்ளனர் என்றும் கூறினார். அவர்களை கொல்ல வேண்டுமானால் கடல் நீர் முற்றிலும் வற்றச் செய்ய வேண்டும் என்றும் கூறினார். இந்திர தேவனோ கடல் நீரை வற்றச் செய்ய வேண்டுமானால் ஒரே ஒருவரால் தான் முடியும் என்று நம்பிக்கையுடன் அகஸ்திய முனிவரின் உதவியை நாடி சென்றார். இந்திரனும் மற்ற தேவர்களும் அகஸ்தியரிடம் முறையிட்டு விஷயத்தை தெரிவித்தனர். அகஸ்திய முனிவரும் உடனே புறப்பட்டு கடலுக்கு சென்றார். அங்கிருந்த கடல் நீர் முழுவதையும் குடிக்க ஆரம்பித்தார். இதனால் கடல் நீர் வற்றத் தொடங்கியது. உள்ளிருந்த காலகேயர்கள் அவசரமாக வெளியே வந்து ஓடினர். உடனே தேவர்கள் அவர்களை தாக்கி கொன்றனர். பிறகு அகஸ்தியர் மறுபடியும் கடல் நீரை வெளியேறச் செய்தார். அனைத்து தேவர்களும் அகஸ்திய முனிவருக்கு நன்றி கூறினர். இதுவே சப்த ரிஷிகளில் ஒருவரான அகஸ்திய முனிவரின் வரலாறு ஆகும். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வரலாற்றுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.